So hi friends, எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ லைவ் வந்துட்டோம். ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நம்ம சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் ஆல் அந்த ஐக்கானை வந்து நீங்கள் கிளிக் பண்ணியிருந்தால் தான் நான் லைவ் போட்டால் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? ஸோ வந்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் கொடுக்காம இருந்தீங்கன்னா ஆல் கொடுத்துக்கோங்க. ஸோ வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ வந்து ரெஃபர் பண்ணுங்கள். சேனலே வந்து பார்க்க சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ வந்து எப்பயும் போல தான் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ சப்ஸ்கிரைபர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கட்டும். ஸோ புதுசாக வர வியூவர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? ஸோ எல்லோரும் சாமி கும்பிட்டீங்களா? ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடுச்சு அப்படின்னா அது இல்லாமல் இன்றைக்கி ஃப்ரைடே. ஸோ ஹவுஸ் ஒய்ஃபில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. ஸோ எல்லோரும் சாமி கும்பிட்டீங்களாப்பா? ஸோ லைவில் வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேமை வந்து கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேருந்து நம்ம லைவ் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கிற உங்கள் டிஸ்ட்ரிக்டையும் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அப்போ தான் எங்கெங்கேருந்து நம்ம லைவ் பார்க்குறாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸோ நம்ம வெயிட் பண்ணுவோம். லைவ் வந்து இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்ட்டை வந்து ஜாயின் பண்ணட்டும். தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்க போடுற கமெண்ட்ஸ் எல்லாம் ரீட் பண்ணிவிட்டு தென் நம்ம வந்து கொஞ்ச நேரம் பேசுவோம். ஓகேங்களா? ஸோ எல்லோரும் வந்து லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ நான் லைவ் வந்துட்டேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. ஸோ பார்க்கலாம் ஃபஸ்ட்டு எந்த வியூவர்ஸ் ஆர் எந்த சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம லைவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வராங்க.
ஸோ எப்போவுமே லைவ் வந்தோடனே உடனே வந்து எல்லாம் ஜாயின் பண்ணுவீங்க. ஸோ கைஸ், நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? குயிக்காக வந்து லைவில் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு யாரோ வந்திருக்காங்க. ஸோ ஹாய்ங்க. யார் ரெகுலராக நம்ம லைவ் பார்க்குறவங்களா? ஸோ லைவில் யார் வந்திருக்கீங்களோ உங்கள் நேம் வந்து அப்படியே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்க லைவ் அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நம்ம லைவ் வந்துட்டோம். ஸோ என்னப்பா எப்போவுமே லைவ் வந்தால் உடனே வந்து எல்லாம் ஜாயின் ஆவீங்க. ஸோ என்ன இன்னைக்கு என்னாச்சு எல்லாத்துக்கும்? ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா இல்லையா எல்லாத்துக்கும்? ஸோ லைவ் வர எல்லாத்துக்கும் குட் ஈவினிங்ப்பா. குட் ஈவினிங். எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லைவ் வரவங்க உங்கள் நேம் சொல்லுங்கள்.
சரி, ஓகேப்பா. லைவ் வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ முகலாயர்கள் அப்படின்னா அதனுடைய அறிமுகம் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு தான் இந்த லைவ் போயிட்டுருக்கு. ஸோ வந்து எல்லாம் கவனிச்சுக்கோங்க. முகலாயர்கள் டாபிக் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அறிமுகம் எப்படி இருக்குது அப்படின்னா, மங்கோலியர்கள் செங்கிஸ்கான் மற்றும் துருக்கிய தைமூர் இவங்க ரெண்டு பேரோட ஆதரவோட, அதாவது இவங்க ரெண்டு பேரோட வழித்தோன்றல்களால தான் வந்து பார்த்தீங்கன்னா மு முகலாயர்கள் பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஆட்சி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ கேட்பாங்க, முகலாயர்கள் ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வழித்தோன்றல இருந்ததுக்கு காரணம் யார் அப்படின்னா மங்கோலியர்கள் செங்கிஸ்கான் மற்றும் துருக்கிய தைமூர். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர். ஸோ அடுத்தது முகலாயர்களோட ஆட்சி காலத்தில் முக்கியமாக இருந்த ஆறு அரசர்கள் யாரு அப்படின்னா first Babur, second Humayun, third வந்து பார்த்தீங்கன்னா அக்பர், நாலாவது ஜஹாங்கீர், அஞ்சாவது ஷாஜகான், ஆறாவது பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர்கள் வந்து ஆட்சி செஞ்சிருந்தாலும் முக்கியமான ஒரு சிறந்த அரசர்கள் அப்படின்னு இருப்பாங்களே, அந்த வகையில் முகலாயர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த காலகட்டத்தில் இருந்த முக்கியமான ஆறு அரசர்கள் பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப். ஓகேவா? அடுத்தது முகலாயர்களுடைய பேரரசியோட எல்லைகள் வந்து எங்கேருந்து எங்கேருந்து எங்கே வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு ரெண்டு மாதிரி வரும். ஸோ முகலாயர்களுடைய பேரரசு எல்லைகள் ஆஃப் அதாவது ஆப்கானிஸ்தான்லேருந்து வங்காளம் வரைக்கும் ஃபர்ஸ்ட், செகண்டு காஷ்மீர் முதல் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம் வந்தீங்கன்னா தமிழகம் வரைக்கும். ஸோ ஆப்கானிஸ்தானிலிருந்து வங்காளம் வரைக்கும், அதுக்கப்புறமா காஷ்மீர் முதல் தெற்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் வரைக்கும் முகலாயர்களுடைய பேரரசு எல்லைகள் வந்து இருந்திருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜகாரு, அதாவது பாபருடைய முழு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா Zahiruddin Muhammad Babur. So Zahiruddin Muhammad Babur. So live வந்திருக்காங்க. ஹாய்ப்பா, லைவ் வந்தாங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்கள் நேம் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ லைவ் வரவங்க எல்லாத்துக்கும் குட் ஈவினிங்ப்பா, good evening. So Zahiruddin Muhammad Babur அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் நேம். ஸோ பாபருடைய ஆண்டு வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது. ஸோ பாபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு வருடம் மட்டும்தான், குறுகிய காலகட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆட்சி செய்கிறாரு. ஸோ அப்படி அவர் ஆட்சி செய்யும் போது பாபர் கூட வந்து போட்டி போட்டவங்கன்னு இருப்பாங்கல்ல. ஸோ யாரெல்லாம் போட்டி போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய ஆசியாவில் இருக்கக்கூடிய உஸ்பெக்குகள். சரிங்களா? இவங்க யார் அப்படின்னா துருக்கி இனக்குழுவை வந்து சேர்ந்தவர்கள்.
ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மத்திய ஆசியாவில் இருக்கக்கூடிய உஸ்பெக்குகள், அதாவது இவங்க யாருன்னா துருக்கிய இனக்குழு. அடுத்தது செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சபாவி அப்படின்னு ஒருத்தர் வந்து பாபர் கூட வந்து போட்டி போட்டார். சபாவி யார் அப்படின்னா ஈரானை வந்து ஆட்சி செய்த ஒரு அரச வம்சத்தினர். அதாவது ஷியா முஸ்லீம் அப்படிங்கிற அந்த பிரிவை வந்து ஆதரித்தவர்கள் தான் சபாவி. அடுத்தது உதுமானிய துருக்கியர், அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாபரை எதிர்த்து போட்டி போட்டாங்க. ஸோ உதுமானிய துருக்கியர் யாரு அப்படின்னா சன்னி முஸ்லிம் பிரிவை வந்து சேர்ந்தவர்கள் வந்து இவங்க. ஸோ எந்தெந்த இனத்தை சேர்ந்தவர்கள் யார் யார் போட்டி போட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்தது சாமர்கண்ட் பகுதியின் அரசர். ஸோ சாமர்கண்ட் பகுதியின் அரசர் யாரு? பாபர் தான். ஏன் சாமர்கண்ட் பகுதியின் அரசர் பாபர்னு சொல்றோம்னா, பாபர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சின்ன வயதா இருக்கும்போது பதினோரு வயது இருக்கும் பொழுதே அவர் என்ன பண்ணிருக்காருன்னா அவருடைய அப்பா கிட்ட வந்து மரபுரிமை சொத்தாக ஒரு சில இடத்தை வந்து வாங்கிக்கிறாரு. அந்த எண்ணம் என்ன அப்படின்னா பதினோரு வயதாக இருக்கும்போதே மரபுரிமை சொத்தாக பாபர் வந்து பெற்றுக்கொண்ட இடம் தன் தந்தையிடம் இருந்து அப்படின்னா என்ன இடம்னா சாமர்கண்ட். அதனால அவர் சாமர்கண்ட் பாபர் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது இப்ப அந்த சாமர்கண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உஸ்பெகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு நகரமா வந்து சொல்றாங்க. அடுத்தது ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தில்லியை வந்து தலைநகராக கொண்டுதான் முகலாய பேரரசு வந்து அவங்க ஆட்சி வந்து நிறுவறாங்க. ஸோ முகலாய பேரரசினுடைய தலைநகரமாக எது இருந்துச்சு அப்படின்னா டெல்லி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தைமூர் வம்சத்தை வந்து இவர் சேர்ந்தவர் யாருன்னா பாபர். அடுத்தது இவர் வந்து பஞ்சாபையும் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து பாபருக்கு வந்து எப்பவுமே இருந்திருக்கு. ஸோ பஞ்சாப் அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்சி செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து அவருக்கு இருந்திருக்கு. அடுத்தது ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு வரைக்கும் படையெடுப்பு. என்னென்ன மாதிரி படையெடுப்பு அப்படின்னா பேரா மற்றும் சியால்கோட் லாகூர் மீது இந்துஸ்தானை வந்து கைப்பற்றக்கூடிய உறுதியான எண்ணத்தை வெளிக்காட்டினார் யாருன்னா பாபர். ஸோ அவங்க என்ன பண்றாங்க, பேரா மற்றும் சியால்கோட் அதாவது லாகூர் மீது வந்து பாத்தீங்கன்னா இந்துஸ்தானை வந்து கைப்பற்றியே ஆகணும் அப்படிங்கிற உறுதியான எண்ணத்தை வந்து கண்டிப்பா வெளிக்காட்டுறது யாருன்னா பாபர். அடுத்தது காபூல் மற்றும் கஜினி இவங்களை வந்து பாத்தீங்கன்னா கைப்பற்றி சிந்து நதியும் வந்து பாத்தீங்கன்னா கடந்து போய் அவரோட அரசை வந்து அவர் நிலைநாட்டுறாரு. ஸோ இதுவும் முக்கியமான பாயிண்ட்ஸ். எங்கெங்கெல்லாம் போயிட்டு யார் யாரெல்லாம் எதிர்த்து என்னென்ன மாதிரி எல்லைகளை வந்து அவர் கைப்பற்றாரு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ காபூல் மற்றும் கஜினி இவங்களை வந்து போட்டி போட்டு சிந்து நதியை வந்து கைப்பற்றி அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி வந்து நிலைநாட்டுறாரு. அடுத்தது பாபர் வந்து இந்தியாவின் மீது வந்து படையெடுக்க வேண்டும் அப்படிங்கிற வேண்டுகோளோடு தூதுக்குழுவையும் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புனாரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது யாரு அப்படின்னா தௌலாத் கான் லோடி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. தௌலாத் கான் லோடி யாரு அப்படின்னா இப்ராஹிம் லோடியினுடைய எதிரி தான் யாரு அப்படின்னா தௌலாத் கான் லோடி. அடுத்தது ராணா சங்கா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இவர் யாரு அப்படின்னா மேவரினுடைய அரசன். அது மட்டும் இல்லாமல் த ராஜபுத்திர அரசனுடைய கூட்டமைப்பினுடைய தலைவராகவும் இவர் இருந்திருக்காரு. ஸோ லைவ்ல எல்லாம் வந்துட்டீங்க, welcome welcome. So எல்லாருக்கும் குட் ஈவினிங் ஆல். ஸோ எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லோரும் டீ குடிச்சிட்டிங்களாப்பா? ஸோ லைவ் பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்கள் நேம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கேருந்து நம்ம லைவை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ லைவ் பார்க்குறவங்கள அப்படியே உங்கள் நேம் வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட்ஸ் படிக்க முடியும். ஸோ லைவ் பார்க்குறவங்கள just please leave your comment. So யாரோ ஃபஸ்ட்டு லைக் போட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் லைக் போட்டவங்களுக்கு தேங்க்யூப்பா. செகண்ட் லைக் போட்டிருக்காங்க. ஸோ லைக் போட்டவங்களுக்கும் thank you. லைவ்ல இருக்கவங்க எல்லாத்துக்குமே thank you, ஓகேங்களா? ஸோ லைவ்ல இருக்கவங்களா ரெகுலராக நம்ம லைவ் பார்க்குறவங்களா இல்லை புதுசாக பார்க்குறவங்களா? சரி, ஓகே, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, லைவ்ல இருக்கவங்களா உங்கள் நேம் சொல்லுங்கப்பா, உங்கள் நேம் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் டீ குடிச்சிட்டிங்களா? சரி, ஓகேப்பா. பாபர் வந்து என்னன்னா இந்தியாவின் மீது கண்டிப்பாக பாபர் வந்து படையெடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் வந்து கொடுக்குற தூதுக்குழுவை அனுப்பியவர்கள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் யாருன்னா தௌலத் கான் லோடின்னு நான் சொன்னேன். ஸோ தௌலத் கான் லோடி யார் அப்படின்னா இப்ராஹிம் லோடியினுடைய எதிரி. இது வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ், எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ராணா சங்கா. இவர் யார் அப்படின்னா மேவரினுடைய அரசர். அது மட்டும் இல்லாம ராஜபுத்திர அரசர்களின் கூட்டமைப்பினுடைய தலைவரும் இந்த ராணா சங்கர். ஸோ இந்தியாவின் மீது படையெடுப்பதற்காக உதவி செய்வதாக கூறி பின்வாங்கிய தௌலத் கான் வந்து லோடியின் படையை வந்து லாகூர்ல வந்து வென்றார். ஓகேங்களா? ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னா தௌலத் கான் லோடி என்ன பண்றாருன்னா பாபர் கிட்ட வந்து இந்தியாவின் மீது வந்து நீங்க படையெடுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் சொல்லிட்டு அவர் அவர் பண்ணாருன்னா அவர் கொடுத்த வாக்கு வந்து அவர் சரியா வந்து பின்பற்றாம பின்வாங்கிட்டாரு. அதனால லோடினுடைய படைகளை வந்து பாபர் வந்து லாகூர்ல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறுகிறார். சரிங்களா? இதுக்கப்புறம் தான் என்ன வருதுன்னா முதலாம் பானிபட் போர் வருது. ஸோ முதலாம் பானிபட் போர் எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஒண்ணுல பானிபட் போர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பாபர் வந்து பார்த்தீங்கன்னா லோடியால் ஆட்சி செய்தார். ஸோ ப பஞ்சாப் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா லோடி தான் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு. அப்போ பாபர் என்ன பண்றாருன்னா பஞ்சாப்பை ஆட்சி செய்து கொண்டிருந்த லோடியை வந்து பார்த்தீங்கன்னா போர் தொடுக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து உதவி செய்வதாக சொல்லிட்டு பின்வாங்கிட்டார் இல்லையா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது வந்து பாபர் வந்து போர் தொடுக்கிறாரு. அதுக்கப்புறமா போர் தொடுத்து பானிபட்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடியும் வந்து பார்த்தீங்கன்னா அவரு தோற்கடிச்சிடுறாரு. யாரு? பாபர்.
அடுத்தது பீரங்கி படை வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்ல வந்து பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த முதலாம் பானிபட் போர் முடிஞ்சிருச்சு, ஃபைட்ல முடிஞ்சதுக்கு அப்புறமா பாபர் என்னென்ன பகுதிகள் வந்து கைப்பற்றாரு அப்படின்னா டெல்லி மற்றும் ஆக்ரா வந்து கைப்பற்றாரு. ஸோ இது முக்கியமான பாயிண்ட். முதலாம் பானிபட் போர் வந்து எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஒண்ணு. ஸோ இப்ராஹிம் லோடி வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் பானிபட் போரை தோற்கடிச்சிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி மற்றும் ஆக்ரா வந்து பாபர் வந்து கைப்பற்றுறாரு. ஓகேங்களா? அடுத்தது இவரை வந்து தோற்கடிச்சு அந்த டெல்லி ஆக்ராவை கைப்பற்றிட்டாரு. அடுத்து என்ன பண்றாருன்னா ஆப்கானியர்கள் மற்றும் ராஜபுத்திரர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபர் வந்து திங்க் பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீரங்கியை வந்து பயன்படுத்தி இராணுவ படைப்பிரிவையும் சேர்த்து வந்து அவர் பயன்படுத்துறாரு. ஓகேவா? அதாவது ஒருவருக்கும் மேற்பட்ட நபர்களால் அந்த இராணுவ படை வந்து இயக்கப்பட்டது. ஸோ பாபர் வந்து பார்த்தீங்கன்னா இராணுவ படையும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட போர்ல வந்து பயன்படுத்தியிருக்காரு. அதுவும் மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி பீரங்கி படையும் வந்து பார்த்தீங்கன்னா பாபருடைய முதலாம் பானிபட் போர்ல வந்து பயன்படுத்தப்பட்டது. ஸோ வெடி மருந்தும் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த இராணுவ படைப்பிரிவில் யூஸ் பண்றாங்க. ஸோ இப்போ பீரங்கி படையெல்லாம் இருக்கும்போது வெடி மருந்து இருக்கும். அந்த வெடி மருந்து வந்து யார் கண்டுபிடிக்கிறாங்கன்னா அந்த வெடி மருந்து வந்து சீனர்களால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ வெடி மருந்து யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது கேட்டாங்கன்னா ஆன்சர் வந்து சீனர்களால். ஸோ சீனர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு முக்கியமானது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வெடிமருந்து. ஸோ கொஷின்ஸ் எப்படி வேணா கேட்பாங்க. ஸோ நம்ம தான் வந்து அது எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ற மாதிரி நம்ம நம்ம ப்ரிப்பேராக வச்சுக்கணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐரோப்பா பதிமூணாம் நூற்றாண்டு, அதில் என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஸோ ஐரோப்பாவில் பதிமூணாம் நூற்றாண்டுல வந்து இந்த வெடிமருந்தை பற்றி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பதினான்காம் நூற்றாண்டோட இடைப்பகுதியில இருந்து தான் துப்பாக்கி மற்றும் பீரங்கி பயன்படுத்தப்பட்டது. ஸோ இப்படியே கேட்பாங்க, துப்பாக்கி மற்றும் பீரங்கி வந்து எப்ப இருந்து பயன்படுத்தப்பட்டது அப்படின்னா பதினான்காம் நூற்றாண்டினுடைய இடைப்பகுதியிலிருந்து. ஸோ பதினான்காம் நூற்றாண்டுக்கு முன்னாடியும் இல்லாம பதினான்காம் நூற்றாண்டுக்கு பின்னாடியும் இல்லாம இடைப்பட்ட பகுதியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி மற்றும் பீரங்கி வந்து பயன்படுத்துறாங்க. அடுத்தது பாபரே என்ன பண்றாருன்னா இந்திய போர்கள் வந்து முதன் முதலாக பீரங்கியை பயன்படுத்திய பெருமைக்குரிய அரசர். ஸோ முதன் முதலாக போர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உம் இந்திய போர்கள் மெயினாக சரிங்களா. இந்திய போர்களை பீரங்கியை பயன்படுத்திய சிறப்புக்குரியவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாபர் தான். ஓகேங்களா? இதோட வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் பானிபட் போரோட டீட்டெயில்ஸ் வந்து இவ்வளவுதான். ஸோ கொஷின்ஸ் கேட்டாங்க இப்படிதான் கேட்பாங்க. அடுத்தது கான்வா போர் வந்து பார்க்கலாம். ஸோ கான்வா போர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு. முதலாம் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு. நெக்ஸ்ட் வந்து கான்வா போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாபருடைய போர்கள்ல வரும். ஸோ அந்த ஒன் இயர் கேப் தான். ஸோ வந்து உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து ஈஸியாக நம்ம மைண்டில் வச்சுக்கலாம். அடுத்தது மோதல் வந்து பார்க்கலாம். ஸோ கான்வா போர்ல எப்படி மோதல் இருக்கு பாபர் அப்படின்னா பாபர் வந்து இந்த போர் வந்து ராணா சங்கா வந்து எதிர்த்து போரிடுறாரு. ராஜஸ்தான் மற்றும் மாளவம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வாக்கு பெற்றவராக யார் இருக்காரு அப்படின்னா ராணா சங்கா. ஸோ அவரை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் போய் தோற்கடிக்க போறாரு. அப்போ போர் நடந்த இடம் என்ன எதுவா இருக்கும்னா கான்வா தான். ஸோ கான்வா அப்படிங்கிற இடத்துல போர் நடந்தனாலதான் அதை கான்வா போர் அப்படின்னு சொல்றாங்க ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு.
அடுத்தது ராஜஸ்தான் மற்றும் மாளவம் பகுதியில் மிகவும் செல்வாக்கு பெற்றிருந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ராணா சங்கா. அடுத்தது போர் நடந்த இடம் கான்வான்னு சொல்லிட்டு அதனால அதுக்கு கான்வா போர்னு ஒரு பேர் வந்துச்சு. ஸோ இந்த கான்வா எங்க இருக்கு அப்படின்னா ஆக்ராவுக்கு பக்கத்துல வந்து இருக்கு. ஸோ ராணா சங்காவிற்கு யாரெல்லாம் உதவுறாங்க அப்படின்னா ஆப்கன் முஸ்லீம்கள். ஸோ இது முக்கியமான பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ராணா சங்காக்கு யாரெல்லாம் உதவுவாங்க, பாபருக்கு யார் உதவுறோன்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்கன்னா தௌலத் கான், அதனால அவர் மீது படையெடுக்கிறாரு. அதுக்கப்புறமா ராணா சங்காவிற்கு யார் உதவுறாங்கன்னு பார்ப்போம். ஸோ ஆப்கன் முஸ்லீம்கள் வந்து உதவுறாங்க. அதுக்கப்புறம் முகமது லோடியும் உதவுறாரு. ஸோ முகமது லோடி யாரு அப்படின்னா இப்ராஹிம் லோடியினுடைய சகோதரர் தான் முகமது லோடி. ஓகேவா? அடுத்தது ஹசன் கான் மேயோட்டி, ஹசன் கான் மேவாட்டி யாரு அப்படின்னா அவர் மேவாட்டினுடைய அரசன். ஸோ மேவாட்டினுடைய அரசனா இருக்கிறனாலதான் அவருக்கு ஹசன் கான் மேவாட்டி அப்படின்னு சொல்லி பெயர் வந்தது. அதுக்கப்புறமா பாபர் என்ன பண்றாரு அப்படின்னா கான்வால வந்து ராணா சங்காவை எதிர்த்து போரிட்டுட்டு இந்த போர்ல கான்வா போர்ல எந்த பகுதியை கைப்பற்றுறாரு அப்படின்னா குவாலியர் மற்றும் தோல்பூர் அந்த பகுதியை கைப்பற்றாரு. முதலாம் பானிபட் போர்ல தௌலத் கானை எதிர்த்து அவரை தோற்கடித்து விட்டு முதலாம் பானிபட் போரில் ஆஹ் இவர் பாபர் வந்து கைப்பற்றிய பகுதிகள் தான் டெல்லி, ஆக்ரா. நெக்ஸ்ட் வந்து கான்வா போர்ல வந்து ராணா சங்காவை எதிர்த்து போரிட்டு அவரை வந்து தோற்கடிச்சு என்னென்ன பகுதியை வந்து கைப்பற்றாருன்னா குவாலியர் மற்றும் தோல்பூர். ஸோ எந்தெந்த போர்ல யாரை எதிர்கொண்டு என்னென்ன மாதிரி பகுதியை வந்து அவர் கைப்பற்றிட்டே வராரு அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமான ஏரியாஸ். ஸோ கொஷின்ஸ் வந்து இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பிக் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் முதலாம் பானிபட் போர் பார்த்துட்டோம். அடுத்து கான்வா போர் பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்க்க போறது சந்தேரி போர். ஓகேவா? ஸோ சந்தேரி போர் என்னன்னா ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு. இது எல்லாமே பாபர் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த போர்ல வந்து அப்படியே ஜெயிச்சுட்டு எல்லை வந்து விரிவாகிட்டே வரும்னு பார்க்குறோம். ஸோ நான் எல்லாம் ஆல்ரெடி சொல்லி டிப்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் இயர் கேப் தான். ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் இருபத்தி ஏழு கான்வா வருது, இருபத்தி எட்டுல வந்து வருது சந்தேரி போர் வருது. ஸோ சந்தேரி போர் பற்றி பெருசாக எதுவும் இல்லை. சந்தேரியில் வந்து பார்த்தீங்கன்னா மேதினி ராய் அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட்டாக தான் இவர் வந்து போர் பண்ணுறாரு. ஸோ அதில் பாபர் வந்து வெற்றியும் பெற்றார். ஸோ இதில் வந்து சந்தேரி போர் பற்றி ஜஸ்ட் இதுதான். யாரை எதிர்க்கிறாரு அப்படின்னா மேதினி ராய் அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட்டாக தான் பாபர் வந்து போர் செய்கிறாரு, அதை வெற்றியும் பெற்றுறாரு. ஸோ சந்தேரி போர் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காக்ரா போர். ஸோ காக்ரா போர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது தான். இதில் வந்து யார் கூட பாபர் வந்து மோதுறாரு அப்படின்னா ஆப்கானியர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த காக்ரா போர்ல வந்து பாபர் மோதுறாரு. மோதுவதற்கான காரணம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுல்தான் இப்ராஹிம் லோடியினுடைய சகோதரனாக முகமது லோடியும் அதுக்கப்புறம் மருமகனா வந்து பார்த்தீங்கன்னா சுல்தான் நஸ்ரத்யாவும் செய்ய சதியினாலதான் பாபர் வந்து ஆப்கானியர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா போர் பண்றாங்க. ஸோ இதுதான் காரணம். போர் எங்க நடக்குது அப்படின்னா கங்கை நதியினுடைய துணை நதியான காக்ரா ஆற்றினுடைய கரையோரமாக தான் இந்த காக்ரா போர் வந்து நடக்குது. ஸோ கேட்பாங்க, காக்ரா போர் வந்து நடந்த இடம் கேட்டாங்கன்னா கங்கை நதியின் துணை நதியா இருக்கக்கூடிய காக்ரா ஆற்றினுடைய கரையில காக்ரா போர் வந்து நடக்குது. அதுலேயும் பாபர் வந்து வெற்றி பெற்றுறாரு. ஸோ கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் சின்ன வயசுலேயே என்ன பண்றாரு அப்படின்னா அப்பா கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சாமர்கண்டை வந்து பார்த்தீங்கன்னா மரபுரிமை சொத்தாக வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு வருஷம் வரைக்கும் தான் அவர் வந்து ஆட்சி பண்றாரு. ஸோ சிறிய காலகட்டத்திலேயே பாபர் ஆட்சி பண்ணாலும் அவர் திறமை மூலியமா நிறைய போர்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வெற்றி பெற்று நிறைய எல்லைகள் வந்து பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்திட்டே வர்றாரு. கடைசியில காக்ரா போர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆப்கானியர்களை எதிர்த்து போர் பண்றாரு. போர் பண்ணிட்டு என்ன பண்றாருன்னா ஆக்ராவிலிருந்து லாகூருக்கு போற வழியில பாபர் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல வந்து இறந்து போய் விடுகிறார். ஓகேவா? ஸோ பாபர் வந்து பாபர் வந்து எப்ப இறந்து போறாரு, இல்லை எந்த போருக்கு அப்புறம் இறந்து போறாரு கூட எப்படி வேணா கொஸ்டின் கேட்பாங்க. எந்த போருக்கு அப்புறமா இல்லைன்னா பாபருடைய கடைசி போர் எதுன்னு கேட்டா கூட காக்ரா போர் தான். ஸோ எந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆப்கானியர்களை பாபர் வந்து வெற்றி பெறாரு அப்படின்னா அதுக்கும் ஆன்சர் வந்து காக்ரா போர் தான். ஸோ ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதாம் வருடம் வந்து எந்த போர் வருது அப்படின்னாலும் காக்ரா போர் தான். ஸோ வந்து எப்படி வேணா கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அது நீங்க தான் வந்து கொஸ்டின் மாத்தி மாத்தி கேட்டு ப்ரிப்பேர் ஆயிக்கணும். அடுத்தது பாபரோட இறப்பு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது எந்த போருக்கு அப்புறம் பாபர் இறந்து போறான்னு கேட்டா ஆக்ரா போருக்கு அப்புறம் தான். சரி, காக்ரா போருக்கு அப்புறம் தான். எப்படி சாகுறாரு அப்படின்னா போர்லாம் முடிஞ்சிருச்சு, ஆக்ராவில இருந்து அவர் லாகூருக்கு போற வழியிலேயே வந்து பாத்தீங்கன்னா பாபர் வந்து இறந்து போய் விடுகிறார். ஸோ இவ்வளவுதாங்க பாபருடைய டீட்டெயில்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆறு முக்கியமான அரசர்களை ஃபர்ஸ்டே பாபர் தான். ஸோ பாபரை பற்றி இந்த நம்ம லைவ்ல டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ரிமைனிங் இருக்க அஞ்சு அரசர்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லைவ்ல வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரே லைவ்ல வந்து நம்ம ரொம்ப டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா கொலாப்ஸ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ வந்து ஃப்ரீயாக வந்து இப்போ நான் சொன்ன கான்செப்டை வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு நீங்கள் நல்லா எப்படி வேணால் கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு கொஷின் நீங்களே கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி ஆன்சர் சொல்ல பழகணும். ஸோ இப்போ காக்ரா போர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன நடந்துச்சு, ஸோ எப்படி கொஷின் கேட்டால் எப்படி வந்து ஆன்சர் டிக் அடிக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஈச் அண்ட் எவ்ரி லைன் வந்து படிக்க முடியலன்னா கூட இப்போ நான் சொன்ன அந்த ஒன் வேர்டு அந்த ஒன் லைன் மாதிரி சொல்லியிருப்பேன். அதை வச்சு நீங்கள் ஸ்டோரி வந்து இப்படி நடந்திருக்கும் அப்படி நடந்திருக்கும் அப்படின்னு கிரியேட் பண்ணீங்கன்னா ஓகே. ஓகே, இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸே இனஃப் தான். பட் வந்து உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா நம்ம ஸ்டோரி மாதிரி சொல்லணும். பட் ஸ்டோரி மாதிரி சொன்னோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக மைண்டில் நிற்காது. பேராகிராஃபாக நீங்கள் மக்கப் பண்ணினாலும் கண்டிப்பாக நிற்காது. பட் ஒன் லைனர் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அது பார்க்கும்போது ஒன் லைனர் தானே. ஸோ நமக்கு ஒரு தௌசண்ட் ஒன் லைனர் படிக்கும்போது நமக்கு அது பெருசாக தெரியாது. இது ஒரு ரெண்டு மூணு பேஜஸ்க்கு உட்காந்து இருக்கிற எல்லா லைனும் ஈச் பை ஈச் லைன் படிங்க அப்படின்னா ரொம்ப டஃப்பாக தெரியும். ஸோ ஒன் லைனராக படித்தா ரொம்ப பெட்டர். ஸோ இப்போ ஒரு டாபிக் எடுத்துக்கிறோம், முகலாயர்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா இதில் வந்து ஒரு ஒன் லைனராக படிச்சு வந்து ஒரு தௌசண்ட் கொஸ்டின்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். ஸோ தௌசண்ட் கொஸ்டின்ஸ் தான் இருக்குது அப்படின்னா இப்போ இந்த டாபிக் எடுத்தாலும் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் தான். ஸோ அப்போ வந்து அந்த கொஸ்டினை வந்து நீங்கள் ஒன் லைனில் கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி படிக்கணும். ஓகேவா? ஸோ எப்படி படிக்கணும், இப்போ காக்ரா போகிறேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லியிருப்பேன் எப்படிலாம் கொஷின்ஸ் வந்து அவங்க எடுப்பாங்க. ஸோ எந்தெந்த மாதிரி ஏரியாவில் வந்து கொஷின்ஸ் கேட்க நிறைய சான்சஸ் இருக்குது, எந்த போரில் யாரை வந்து எதிர்த்து போரிடுறாங்க, எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா யார் வெற்றி பெறுறாங்க, யார் யாரை தோற்கடிக்கிறாங்க, வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் வெற்றி பெற்றவர் என்னென்ன பகுதியை வந்து அவங்களுடைய அரசை வந்து நிலைநாடி நிலைநாட்டுவதற்காக எல்லையில வந்து விரிவுபடுத்திட்டே போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ நான் எந்த இடத்துல முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறேனோ அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ லைவ்ல வந்து ரொம்ப நேரமாக இருக்கீங்கப்பா. உங்கள் நேம் வந்து அப்படியே கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ கைஸ், லைவ்ல இருக்கவங்களும் சரி, லைவ்ல வந்து ஜாயின் பண்ணுறவங்களும் சரி, உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் நேம் வந்து கீழே லீவ் பண்ணுங்கள். ஸோ உங்கள் நேமை நீங்கள் லீவ் பண்ணிங்கனாலோ இல்லை கமெண்ட்ஸ் நீங்கள் எதாவது போட்டிங்கன்னா தான் லைவ்ல யார் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம பேச முடியும். ஸோ கைஸ், லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஹாய். ஸோ பாபர் பற்றின ஒரு இன்ட்ரோ வந்து முடிஞ்சுது. ஸோ பாபர் கொஷின்ஸ் எது கேட்டாலும் நம்ம கொஷின்ஸ் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் viewers கூட வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் வந்து பேசுகிறது தான். ஸோ உங்கள் கமெண்ட் எல்லாம் லீவ் பண்ணுங்கள். ஸோ கைஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ லைவ் போயிட்டுருக்கு. சரி, ஓகேப்பா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம லைவ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டுமாரோ வந்து மீட் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ லைவ்ல இருக்க எல்லாத்துக்கும் பாய் பாய், thank you.